வணக்கம். ஆதிபராசக்தியில் வரலட்சுமி அவர்கள் அம்மனாக ஆதிபராசக்தியாக வேடமிட்ட காட்சி அப்படியே பொருந்தி போயிருந்தது. அதிலேயே நடிகை நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள் ராஜராஜேஸ்வரியாக, மாரியம்மனாக, மீனாட்சி அம்மனாக, காசி விசாலாட்சியாக, காஞ்சி காமாட்சி ம கருமாரியம்மனாக, அதே போன்று ஆயி மகமாயி பாடலுக்கு சக்தி லீலையில் ஜெயலலிதா அம்மனாக பராசக்தியாக வேடமிட்ட காட்சி. கோபத்தில் ஜெயலலிதாவின் முகம், அம்மனின் முகம் பொங்குகின்ற சாந்தம், சாந்தமாக சக்தி வந்தாளடி என்கின்ற பாடல். திருவிளையாடலில் நடிகர் திலகம் சாவித்ரி, முப்பெரும் தேவியராக சாவித்ரி, பத்மினி, சாவித்ரி சரஸ்வதி சபதம், கே ஆர் விஜயா தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் என்கின்ற படத்தில் இது ஒரு இளம்பெண் அம்மனாக வேடமிட்ட காட்சி. பொருத்தமாக அம்மன் வேடம் யாருக்கென்றால் கே ஆர் விஜயாவிற்கு. பானுப்பிரியா ஒரு படத்தில் அம்மனாக நடித்திருந்தார். ரோஜா அம்மன் வேடத்தில், சௌந்தர்யா மறைந்த நடிகை சௌந்தர்யா அம்மன் வேடத்தில், த அனுஷ்கா, நடிகை மீனா பாந்தமாக அம்மன் வேடத்தில் பொருந்திருக்கின்றார். நடிகை ரம்யா கிருஷ்ணன் பல படங்களில் அம்மனாக நடித்திருக்கின்றார். மூக்குத்தி அம்மன் படத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா, நடிகை மீனா பாளையத்தம்மன் படத்தில், நடிகை ரோஜா, அனுஷ்கா அம்மனாக கோபாவேசமாக, நயன்தாரா, சௌந்தர்யா, இன்னும் பல நடிகைகள் அம்மன் வேடமிட்டு.